எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது, பேச போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படத்தோட இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதுக்காண்டி தான் இவ்வளோ நாளாக வந்து இந்த படத்தை பற்றி சேனலில் எதுவுமே நான் வந்து பேசாமல் இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் இனிமேட்டு வந்து டிலே பண்ணக்கூடாது, எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ உங்கள் முன்னாடி எல்லா விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த படம் பர்டிகுலராக வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட அந்த கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து நாம் வந்து காமிக் புக்கில் தான் பார்த்துருப்போம். ஸோ ஒட்டுமொத்த காமிக் புக்கில் இருக்கிற புதுமையான கேரக்டர் எல்லாமே இந்த படங்களில் வரப்போகுதுங்க. ஸோ இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கேரக்டர் ஒரு படத்தில் இருக்கும், இன்னொரு படத்தில் முப்பத்தி ரெண்டு கேரக்டர் இருக்கும். ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு கேரக்டருமே சூப்பர் ஹீரோ தான். அதே மாதிரி இன்னொரு முப்பத்தி ரெண்டு கேரக்டருமே சூப்பர் வில்லன் தான். நம்ப முடியல? ஆமாங்க, என்னாலையும் நம்ப முடியல. பட் ஆனால் வந்து இதுதான் நடக்க போகுது. இந்த படத்தில் நாம் வந்து பார்க்க போகிறோம். எந்த படம் அதை நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்னோட பதில் the Avengers five. ஆமாங்க, avengers எண்டு கேம் வந்து இந்த avengers சீரீஸோட கடைசி படம். ஸோ அதுக்கப்புறம் வந்து avengers சீரீஸை வந்து நம்மளால வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் ஆனால் வந்து பார்க்க முடியும், கூடிய சீக்கிரமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் avengers ஃபைவோட முதல் பார்ட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி மார்வல் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மார்வல் சைட்லேருந்து இது மட்டும் சொல்லலை, avengers ஃபைவோட இரண்டாவது பார்ட்டு அப்டேட்டையும் இப்போ காமிக் ஈவெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவெஞ்சர் ஃபைவோட முதல் பார்ட்டோட டைட்டில் என்னன்னு தெரியுமா? டூம்ஸ்டே. ஸோ டாக்டர் தூம்ஸ்டேன்னு ஒரு கேரக்டர் வந்து காமிக் புக்கில் செம்ம பிரபலம். ஸோ இந்த கேரக்டரை பேஸ் பண்ணி தான் avengers ஃபைவோட முதல் பார்ட்டு இருக்க போகுது. அதனால தான் டைட்டில் வந்து டூம்ஸ்டே அப்படின்னு வச்சுருக்காங்க. டாக்டர் தூம்ஸ்டேவாக வந்து இந்த கேரக்டரை பண்ண போகிறது யார் தெரியுமா? நமக்கு ஃபேவரெட்டு, நம்மளோட all time favourite the legend Iron Man தான். ஸோ அயன்மேன் கேரக்டர் பண்ண ராபர்ட் ஜூனியர் தான் இந்த கேரக்டரை வந்து பண்ண போகிறாருங்க. நான் எதிரே பார்க்கல, அயன்மேன் கேரக்டர் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேட்டு வந்து ராபர்ட் ஜூனியர் வந்து நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா மார்வல் சைட்லேருந்து டாக்டர் தூம்ஸ் மூலமாக வந்து ராபர்ட் ஜூனியரை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க மார்வலுக்கு. ஸோ எம்சியூ யூனிவர்ஸில் இந்த படமும் ரெடி ஆகுதுங்க. ஸோ இந்த படத்தில் தான் நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ரெண்டு கேரக்டர் வந்து இருக்குது. ஸோ ராபர்ட் ஜூனியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டடாக இந்த ப்ராஜெக்டில் வந்து சேர்ந்து சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாரு. ஸோ இது ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே செம்ம செம்ம குட் நியூஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து avengers five அந்த எதிர்பார்ப்பை செம்மையாக பூர்த்தி பண்ணுற மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மார்வல் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முதல் பார்ட்டை வந்து டைரக்ட் பண்ண போகிறது ரஷ்யா பிரதர்ஸ். இவங்க ஆல்ரெடி வந்து அவ அவெஞ்சர் சீரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்பவும் இவங்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட இயக்கத்தில் தான் avengers five இரண்டு பார்ட்டு வரப்போகுதுங்க. முதல் பார்ட்டு பார்த்தீங்கன்னா doomsday, இது ரிலீஸ் ஆக போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே ஏழாம் தேதி. அதே மாதிரி இரண்டாவது பார்ட்டோட டைட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா சீக்ரெட் வார். இதோட ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே ஏழு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த இரண்டு பார்ட்டையுமே வந்து ரஷ்யா பிரதர்ஸ் வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ doomsday அப்படிங்கிற இந்த படத்தை தான் இங்கே நிறைய பேர் வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இரண்டாவது பார்ட்டை விட. ஏன்னா தூம்ஸ்டேல தான் வந்து ராபர்ட் ஜூனியர் வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. சாலிடாக சொல்ல போனால் இவர் தான் லீட் ரோலே. ஸோ இவரை வச்சு தான் இந்த அவெஞ்சர் ஃபைவோட முதல் பார்ட்டை வந்து மார்வல் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி ரெண்டு மூணு மாதத்தில் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, கேப்டன் அமெரிக்கா இருக்கார்ல அவர் கிறிஸ்டி ஈவன், இவர் வந்து பார்த்தீங்கன்னா தூம்ஸ்டேயில் வந்து ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. ஆமாங்க, அவெஞ்சர்ஸ் சீரீஸில் திரும்பவும் இவர் வந்திருக்காப்புல. கேப்டன் அமெரிக்காவாக இல்லை, வேற ஒரு கேரக்டரில் இவரை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்படி வந்து நமக்கு ஃபேவரட்டான பல சூப்பர் ஹீரோக்கள் இந்த படத்தில் வரப்போகிறாங்க. ஸோ இதே மாதிரி நமக்கு ஃபேவரட்டான பல சூப்பர் ஹீரோக்கள் நடிகர்கள் வந்து இந்த படத்தில் வந்து முக்கியமான க கேரக்டர் பண்ண போகிறாங்கங்க. ஸோ ஒட்டுமொத்த ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியுமே இந்த விஷயத்தை தான் எதிர்பார்த்தாங்க. மார்வல் இதை ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே ஏழாம் தேதி டாக்டர் doomsday ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தில் தான் நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ரெண்டு கேரக்டர் வந்து இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி சீக்ரெட் வார் இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மே ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துலேயும் முப்பத்தி ரெண்டு கேரக்டர் இருக்க போகுது. கிட்டத்தட்ட avengers five மட்டும் அறுபத்தி நாலு கேரக்டர் வந்து இருக்க போகுதுங்க. இது முற்றிலும் வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம்தான். என்னாலே வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியல, எப்படி அறுபத்தி நாலு கேரக்டர் வந்து ஒரு படத்தில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலங்க. ஆனால் எல்லா கேரக்டருமே வந்து powerful character, super hero character அப்படின்னு வந்து மார்வல் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே செம்ம எக்ஸைட்டிங்காக தாங்க இருக்குது. அயன்மேன் அந்த படத்தை வந்து இப்போ இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அயன்மேன் சீரீஸில் மூணு மூணு படங்கள் மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் அயன்மேன் ஃபோர் எடுக்கிற ஐடியாவை வந்து இவங்களுக்கு இல்லவே இல்லை. பட் ஆனால் வந்து ராபர்ட் ஜூனியரை வச்சு ஒரு புதுமையான ஒரு avengers சீரீஸை உருவாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அது இப்போ நடக்க போகுது. இதில் என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம்னா, டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் கதாபாத்திரமும் தூம்ஸ்டே அப்படிங்கிற, அதாவது டாக்டர் தூம்ஸ்டே அப்படிங்கிற இந்த கதாபாத்திரமும் கிட்டத்தட்ட வந்து எதிரும் புதிரும் மாதிரி தான். ஸோ எலியும் பூனையும் மாதிரி தான், ரெண்டு பேருமே வந்து அடிச்சுக்கிற மாதிரி தான் வந்து காமிக் புக்கில் வந்து ஸ்டோரி இருக்குது. ஒருவேளை வந்து டாக்டர் ஸ்ட்ரேஞ்சை வச்சு டாக்டர் தூம்ஸ்டேவை வச்சு ஃப்யூச்சரில் ஒரு படம் கண்டிப்பாக வரும். அந்த படம் வந்து avengers சீரீஸோட I think வந்து ஆறாவது ப பார்ட்டாக ஆறாவது படமாக இருக்கும். ஸோ உண்மையிலே வந்து கேப்டன் அமெரிக்கா, ஸோ அப்புறம் வந்து சாரி பேட்மேன் சூப்பர்மேனை வச்சு டிசி எப்படி வந்து ஒரு படம் கொடுத்தாங்களோ அது மாதிரி தான் டாக்டர் ஸ்ட்ரேஞ்சை வச்சியும் டாக்டர் தூம்ஸ்டேவை வச்சும் ஒரு படம் கண்டிப்பாக வந்து மார்வல் சைட்லேருந்து நாம் எதிர்பார்க்கலாம். இது கண்டிப்பாக நடக்கதாங்க போகுது. ஸோ உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு சரியான டைரக்டர் வந்து ரஷ்யா பிரதர் தான். ஸோ இவங்க சரியாக பண்ணிடுவாங்க. கனக்கச்சிதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே இவங்க டைரக்ஷனில் வர எல்லா படத்துலையுமே இருக்கும், இந்த படத்துலையும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ avengers எண்டு கேம் தான் உலகத்திலே வந்து அதிக வசூல் பண்ண படங்களாக இப்போ வரைக்கும் மார்வல் தயாரித்த அந்த படங்கள் வரிசையில் முதன்மையான இடத்துல இருக்குது. I think உலகத்திலே வந்து மற்ற படங்கள்லாம் கம்பேர் பண்ணுறப்போ அவெஞ்சர் எண்டு கேம் வந்து மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வசூல் சாதனை பண்ண ஒரே திரைப்படம் avengers எண்டு கேமு. ஸோ இந்த வசூலை வந்து கண்டிப்பாக வந்து மார்வல் சைட்லேருந்து ரிலீஸ் ஆக போகிற avengers five திரைப்படங்கள் கண்டிப்பாக முறியடிக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ உண்மையிலேயே வந்து மார்வல் சைட்லேருந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெளில வரப்போகுதுங்க. ஸோ இந்த படத்தோட அந்த ஷூட்டிங் அப்டேட், இந்த படத்தோட அந்த ஸ்டோரி அப்டேட், இந்த படத்தோட ஒவ்வொரு காஸ்ட் அப்டேட், இந்த படத்தோட லொக்கேஷன் அப்டேட் எல்லாமே வந்து மார்வல் சைட்லேருந்து இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே வெளில வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டாக வந்து டாக்டர் தூம்ஸ்டே இந்த படத்தில் வந்து வில்லனாக பண்ண போகிறது யார் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பேன். ஏன்னா கூடிய சீக்கிரமே மார்வல் சைட்லேருந்து அதை ரிவீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.